நாங்கள் மறவர் சாதி அமைப்புகளை பார்த்து கேட்கிறோம், ஐயா இது சாதி கலவரமா மாறிடக்கூடாது, நீங்க எல்லாம் தலையிட்டு இதை ஒரு சமாதானப்படுத்துங்கன்னு சொல்லும் போது இன்றைக்கு மறவர் சாதியின் ஏகபோக தலைவர்களாக சொல்லிக்கொண்டு திரிகிற இந்த இசக்கி ராஜா, இந்த கவிக்குமார் தேவர், இந்த முக்குலத்தோர் சட்ட மையம்லாம் எங்கேயா போச்சு? ஏன்னா நியாயம் பேசுறதுன்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? நீ ரத்தத்தை பார்த்திருக்கிறியா? ஒரு உயிர் பலியினால் ஏற்படுகிற இழப்பு உனக்கு தெரியுமா? நரம்பில்லாத நாக்கு எதை வேணாலும் பேசுன்னு நினைச்சிட்டு இந்த பொடி பசங்க பேசிட்டு திரியுறாங்க. இவர்கள் தான் சாதி கலவரங்களுக்கு தூண்டுகோலாக இருக்கிறார்கள். சண்முகையா பாண்டியன் கடல் வழியாக தப்பி திருச்செந்தூரில் கரையேறி சென்றதாக வரலாறுலாம் இருக்கு. உங்க வீர பரம்பரை யோக்கியம் ஆறிப்போன கதையெல்லாம் எங்களுக்கு தெரியும். சும்மா வந்து ஏதோ மைக்கு கிடைச்சிட்டுன்னு பேசக்கூடாது, களத்துல நிக்கணும். சும்மா எதுக்கு எடுத்தாலும் வந்து நேரா வந்து நாங்க வந்து பெரிய வீர பரம்பரை, நாங்கெல்லாம் வந்தோம்னா ஐயான்னு சொல்லுவாங்க. யாருடா உங்க ஐயான்னு சொன்னான்னு வா வந்து கேட்போம்னா வரமாட்டேங்கிறாங்க. பாவம் அந்த அப்பாவி அன்றாட வேலை அன்றாடங்காட்சிகளாக இருக்கக்கூடிய மறவர் சாதி இளைஞர்களை சாதி வெறியூட்டி சாதி கொலை செய்ய வைத்து அவர்கள் வாழ்க்கையை சீரழித்திருக்கிறார்கள். சிறைகள் எல்லாம் போய் பாருங்க, ஆயுள் தண்டனை கைதிகளாக அப்பாவி மறவரார் பாவன் போய் கேட்டோம்னா அவர்களுடைய வாக்குமூலங்கள் எல்லாம் இவர்களுக்கு எதிராகத்தான் இருக்குது. கள்ளச்சாராயம் காய்ச்சுவது, கந்து வட்டிக்கு பணம் கொடுத்து வாங்குவது, கட்ட பஞ்சாயத்து பண்ணுவது, கள்ள ஓட்டு போடுவதை தொழிலாக கொண்ட சமூகங்கள் யார் என்பது இந்த அரசுக்கு தெரியும். நாங்கள் பேசுவதை குறிப்பெடுத்துக் கொண்டிருக்கிற இந்த உளவுத்துறைக்கு தெரியும். இங்கிருந்த உள்ள அரசியல் கட்சி அத்தனை பேருக்கும் தெரியும். நாங்கள் சொல்கிறோம், இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை தொடர்ந்து குறிவைத்து படுகொலை செய்யப்படுவதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய அரசியல் சதி இருக்கிறது. அந்த அரசியல் சதி என்பது ஆட்சி அதிகாரம் இவர்கள் கைக்கு போய்விடக்கூடாது, கைமாறிடக்கூடாது. ஆட்சி அதிகாரத்திற்கு தேவேந்திர குல வேளாளர்கள் வந்துவிடக் கூடாது என்பதற்காக இது சதிதான், இது அரசியல் சதி. இந்த அரசியல் சதியின் பின்னால் பலரும் இருக்கிறார்கள். தொடர்ந்து திராவிட கட்சிகள் இந்த சாதி படுகொலைகளை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். அரசு எங்களை பாதுகாக்க தவறினால், எங்களை பாதுகாக்க எது தேவையோ அதை நோக்கி நாங்கள் நகர்ந்தே தீர்வோம். வரலாறு அதைத்தான் சொல்கிறது.
கண்டிக்கிறோம்.
மத்திய அரசை கண்டிக்கிறோம்.
மத்திய அரசை கண்டிக்கிறோம்.
மத்திய அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கின்றோம்.
மாநில அரசை கண்டிக்கிறோம்.
மாநில அரசை கண்டிக்கின்றோம்.
மாநில அரசை கண்டிக்கிறோம்.
மாநில அரசை கண்டிக்கின்றோம்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
உண்மையான குற்றவாளிகளை, உண்மையான குற்றவாளிகளை கைது செய், கைது செய்.
உண்மையான குற்றவாளியை, உண்மையான குற்றவாளியை கைது செய், கைது செய்.
தடுத்து நிறுத்திடு, தடுத்து நிறுத்திடு.
தடுத்து நிறுத்திடு, தடுத்து நிறுத்திடு.
அப்பாவி மக்களை சாகடிப்பதை தடுத்து நிறுத்திடு.
அப்பாவி மக்களை தடுத்து நிறுத்திடு.
தடுத்து நிறுத்திடு, தடுத்து நிறுத்திடு.
தடுத்து நிறுத்திடு, தடுத்து நிறுத்திடு.
அப்பாவி மக்களை சாகடிப்பதை தடுத்து நிறுத்திடு.
அப்பாவி மக்களை சாகடிப்பதை தடுத்து நிறுத்திடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு
தூண்டாதே, தூண்டாதே.
தூண்டாதே, தூண்டாதே.
போராட தூண்டாதே.
போராட தூண்டாதே.
தூண்டாதே, தூண்டாதே.
தூண்டாதே, தூண்டாதே.
போராட தூண்டாதே.
போராட தூண்டாதே.
போராட ஆரம்பித்தால் தமிழ்நாடு தாங்காது.
போராட ஆரம்பித்தால் தமிழ்நாடு தாங்காது.
போராட ஆரம்பித்தால் தமிழ்நாடு தாங்காது.
போராட ஆரம்பித்தால் தமிழ்நாடு தாங்காது.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழர் விடுதலை கழகம் ஆர்ப்பாட்டம்.
தமிழர் விடுதலை கழகம் ஆர்ப்பாட்டம்.
தமிழர் விடுதலை கழகம் நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
தமிழர் விடுதலை கழகம் ஆர்ப்பாட்டம்.
தமிழர் விடுதலை கழகம் நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
தமிழர் விடுதலை கழகம் ஆர்ப்பாட்டம்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற தமிழர் விடுதலை களம் உட்பட அனைத்து தேவேந்திரர் அமைப்புகளையும் ஒருங்கிணைத்து சமூக வன்முறைக்கு எதிரான தமிழர் குடிகள் கூட்டமைப்பு என்று ஒரு கூட்டமைப்பை அமைத்து, இது கந்துவட்டி மாஃபியாக்களால் நடந்த கொலை, இந்த கொலையில் ஒரு போலீஸ்காரர் கூட சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்கிற உண்மையை அரசுக்கு முன்வைத்தோம். அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்தனர். நாங்கள் இதை சாதி வெறியர்கள் செய்த கொலையாக நாங்கள் எங்கேயும் பதிவு செய்யவில்லை. உயிரிழந்தவர் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த மாமனும் மருமகனும் ஒரே வீட்டில் தாயும் மகளும் தாலி அறுத்து விட்டு இருந்த அந்த சோகச் சூழலில் கூட நாங்கள் உண்மையின் பக்கம் நின்று பேசினோம். அதுக்கு அடுத்தால சில மாசங்கள்ல தலைவன் வடலி என்கிற ஒரு கிராமத்துல, அந்த கிராமம் பூர்வீகமாக தேவேந்திர குல வேளாளர் வசித்து வருகிற அந்த கிராமத்திலே தாரங்கதாரா கெமிக்கல் கம்பெனிக்கு வேலைக்கு வந்த மறவர் சாதியினர் அங்க குடி போறாங்க. அவர்கள் யாராவது இறந்து போனா இறந்தவர்களை எரிக்கும் வழக்கம் கொண்ட அந்த மறவர் சமூகத்தினருக்கு ஒரு சுடுகாடு கிடையாது. தேவேந்திர குல வேளாளர்களிடம் வந்து மறவர் சாதி பெரியவர்கள் சுடுகாடு அதை நாங்க பயன்படுத்திக்கிறோம்னு கேட்கிறாங்க. இவர்களும் பெருந்தன்மையோடு பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்கள். ஒரு கட்டத்தில் அந்த சுடுகாடை ஆக்கிரமிப்பு செய்கிறார்கள். அதை தட்டி கேட்ட இளைஞர்களை வெட்டுகிறார்கள். அதன் விளைவாக அங்கே ஒரு கொலை நடக்கிறது. நாங்கள் மறவர் சாதி அமைப்புகளை பார்த்து கேட்கிறோம், ஐயா இது சாதி கலவரமா மாறிடக்கூடாது, நீங்க எல்லாம் தலையிட்டு இதை ஒரு சமாதானப்படுத்துங்கன்னு சொல்லும் போது இன்றைக்கு மறவர் சாதியின் ஏகபோக தலைவர்களாக சொல்லிக்கொண்டு திரிகிற இந்த இசக்கி ராஜா, இந்த கவிக்குமார் தேவர், இந்த முக்குலத்தோர் சட்ட மையம்லாம் எங்கேயா போச்சு? ஏன்னா நியாயம் பேசுறதுன்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? நீ ரத்தத்தை பார்த்திருக்கிறியா? ஒரு உயிர் பலியினால் ஏற்படுகிற இழப்பு உனக்கு தெரியுமா? நரம்பில்லாத நாக்கு எதை வேணாலும் பேசுன்னு நினைச்சிட்டு இந்த பொடி பசங்க பேசிட்டு திரியுறாங்க. இவர்கள் தான் சாதி கலவரங்களுக்கு தூண்டுகோலாக இருக்கிறார்கள். லாந்தையிலே அடித்த அடியில் சண்முகையா பாண்டியன் கடல் வழியாக தப்பி திருச்செந்தூரில் கரையேறி சென்றதாக வரலாறுலாம் இருக்கு. உங்க வீர பரம்பரை யோக்கியம் ஆறிப்போன கதையெல்லாம் எங்களுக்கு தெரியும். சும்மா வந்து ஏதோ மைக்கு கிடைச்சிட்டுன்னு பேசக்கூடாது. களத்துல நிக்கணும். களத்தில் நின்று அந்த மறவர் சாதி மக்களுடைய, குறிப்பாக மறவர் சாதியிலே உழைக்கும் மக்களுடைய அந்த அவர்களுடைய லாப நட்டங்களை, அவர்களுடைய சிரமங்களை, அவர்களுடைய கஷ்டங்களை புரிந்து கொண்டு அதுக்கு ஏதாவது உங்ககிட்ட தீர்வு இருக்கா? இயக்க நடத்துங்க பேர்ல ஜாதி வெறியை தூண்டிட்டு தெரியுறீங்களே, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கம் சூடு சொரணை கிடையாதா? வாங்க வந்து பேசுவோம். எங்க நீங்க நியாயம் பேசுனீங்க? எந்த இடத்துல நியாயம் பேசுனீங்க சொல்லுங்க பாப்போம். Immanuvel Sekaran ஒடுக்கப்பட்டோர் விடுதலை கழகம் என்று ஒரு அமைப்பை வைத்து அங்கு இருக்கக்கூடிய அப்பாவி மறவர்கள், அப்பாவி கள்ளர்கள், அப்பாவி அகமுடையார்கள் போன்றவர்கள், இந்த மறவர் சாதி வெறியர்களால் தாக்கப்பட்ட அனைத்து சாதியினரும் அரவணைத்து தான் போராடி இருக்கிறாரு. இதை நாங்கள் சொல்லவில்லை, அரசு வைத்திருக்கிற ஆவண குறிப்புகள் சொல்கிறது. சும்மா எதுக்கு எடுத்தாலும் வந்து நேரா வந்து நாங்க வந்து பெரிய வீர பரம்பரை, நாங்கெல்லாம் வந்தோம்னா ஐயான்னு சொல்லுவாங்க. யாருடா ஐயான்னு சொன்னான்னு வா வந்து கேட்போம்னா வரமாட்டேங்காங்க. பாவம் அந்த அப்பாவி அன்றாட வேலை அன்றாடங்காட்சிகளாக இருக்கக்கூடிய மறவர் சாதி இளைஞர்களை சாதி வெறியூட்டி சாதி கொலை செய்ய வைத்து அவர்கள் வாழ்க்கையை சீரழித்திருக்கிறார்கள். சிறைகள் எல்லாம் போய் பாருங்க, ஆயுள் தண்டனை கைதிகளாக அப்பாவி மறவரார் பாவன் போய் கேட்டோம்னா அவர்களுடைய வாக்குமூலங்கள் எல்லாம் இவர்களுக்கு எதிராகத்தான் இருக்குது. பூர்வகுடி மக்கள் தங்களை தாக்கியவர்களை, தங்களை கொன்றவர்களை திருப்பி தாக்கினாலோ திருப்பி ஏதாவது நிகழ்வுகள் நடந்தாலோ உடனே நாங்கெல்லாம் வந்து பெரிய ஏதோ ஆயுதம் தாங்கிய பயங்கரவாதிகள் போல ஒரு கருத்து இந்த அரசுக்கும், இந்த அரசை 700 ஆண்டு காலமாக நக்கி பிழைத்துக் கொண்டிருக்கிற இந்த சாதி படைகளுக்கும். உழைப்புனா உங்களுக்கு என்னன்னு தெரியாது. இந்த அரசு தொடர்ந்து 66 ஆண்டு காலம் இங்கே ஆட்சி நடத்துவதற்கு இத்தகைய சாதி வெறியர்களை மிகவும் தந்திரமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. கடந்த காலத்திலே திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, இத்தகைய சாதி வெறியர்களை பயன்படுத்தி தான் அவங்க தேர்தலில் செஞ்சாங்க. ஊருக்குள்ள பேசுவாங்க பழைய ஆட்கள், கள்ளச்சாராயம் காய்ச்சுவது, கந்து வட்டிக்கு பணம் கொடுத்து வாங்குவது, கட்ட பஞ்சாயத்து பண்ணுவது, கள்ள ஓட்டு போடுவதை தொழிலாக கொண்ட சமூகங்கள் யார் என்பது இந்த அரசுக்கு தெரியும். நாங்கள் பேசுவதை குறிப்பெடுத்துக் கொண்டிருக்கிற இந்த உளவுத்துறைக்கு தெரியும். இங்கிருள்ள அரசியல் கட்சி அத்தனை பேருக்கும் தெரியும். நாங்கள் சொல்கிறோம், இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை தொடர்ந்து குறிவைத்து படுகொலை செய்யப்படுவதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய அரசியல் சதி இருக்கிறது. அந்த அரசியல் சதி என்பது ஆட்சி அதிகாரம் இவர்கள் கைக்கு போய்விடக்கூடாது, கைமாறிடக்கூடாது. ஆட்சி அதிகாரத்திற்கு தேவேந்திர குல வேளாளர்கள் வந்துவிடக் கூடாது என்பதற்காக இது சதிதான், இது அரசியல் சதி. இந்த அரசியல் சதியின் பின்னால் பலரும் இருக்கிறார்கள். சொல்றாங்க, நாட்டுல வந்து சாராயமும் கஞ்சாவும் பெருகி போச்சு, அதனாலதான் கொலை பெருகி போச்சுன்னு சொல்றாங்க. நாட்டில் சாராயமும் கஞ்சாவும் பெருகிவிட்டது என்று சொன்னால் இந்த நாட்டை ஆளுகிற முதலமைச்சர் முதல் குற்றவாளியா இல்லையா? நாட்டிலே சாதி கலவரங்கள் நடைபெறாமல் தடுப்பதற்காக இங்கே ஒரு கமிட்டி இருக்கிறது. அந்த கமிட்டிக்கு பெயர் வில்லிகன் கமிட்டி. அந்த கமிட்டியினுடைய தலைவர் இந்த நாட்டின் முதலமைச்சர். இந்த மாவட்டத்திலே அந்த கமிட்டி செயல்படுகிறது. அந்த கமிட்டியினுடைய தலைவர் இங்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர். தொடர்ந்து இங்கே சாதி படுகொலைகள் நடக்கிறது என்றால் இந்த கமிட்டியின் தலைவர்கள் மீது ஏன் வழக்கு பதிவு செய்ய மறுக்கிறார்கள்? இந்த சாதி சண்டியர்களின் கொட்டத்தை அடக்க திராணியற்ற இந்த திராவிட அரசுகள் தேவேந்திர குல வேளாளர் சமூக இளைஞர்களை வேட்டையாடிக்கிட்டு இருக்கிறான். யாராவது களத்திலே முன்னாடி நின்று போராடினாலோ அல்லது அந்த ஊரினுடைய பிரச்சனைகளை தலையிட்டு ஒரு இளைஞர்கள் வளர்ந்து வந்தாலோ அவர்களை குறிவைத்து நாங்கள் முன்னெச்சரிக்கையாக வந்து கைது பண்றோம், அல்ல உங்களை ஏதாவது பண்ணிடுவாங்க நாங்க கைது படுதோம் இப்படின்னு சொல்லி ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் மீது பொய் வழக்குகளை போட்டு அவர்களை சிறையில் அடைத்து அவர்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கும் வேலையை மட்டும் ஒழுங்கா செய்றாங்க. அதிகாரத்தை எங்கள் கைகளுக்கு மாற்றித்தாருங்கள், நாங்கள் இந்த சாதி கலவரங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறோம். எங்களிடம் அதற்கான திட்டம் இருக்கிறது. எங்களுக்கு தெரியும் எந்த தெருவுல எந்த சாதிக்காரன் சாதி பிரச்சனையை தூண்டுவான், அவனை எப்படி அடக்கணுங்கிற எல்லா விஷயமும் எங்களுக்கு தெரியும். அரசால முடியலன்னா மக்களிடம் விட்டு மக்களுக்கான அரசுன்னு தானே சொல்றீங்க. எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள் மேடையில சொல்லி எங்கெல்லாம் ஏமாத்துனீங்களே. தொடர்ந்து ஒரு எச்சரிக்கிறோம், இந்த சாதி கலவரங்களை கட்டுப்படுத்த வேண்டும், இந்த சாதி வெறியர்களை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும், இந்த சாதி படுகொலைகளை தடுப்பதற்கு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்க வேண்டும். தொடர்ந்து திராவிட கட்சிகள் இந்த சாதி படுகொலைகளை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். அரசு எங்களை பாதுகாக்க தவறினால் எங்களை பாதுகாக்க எது தேவையோ அதை நோக்கி நாங்கள் நகர்ந்தே தீர்வோம். வரலாறு அதைத்தான் சொல்கிறது. ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஒரு வீரம் செறிந்த விடுதலை போராட்டத்திலே முன்னணி சக்திகளாக இருந்தவர்கள் இந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். 7 நூற்றாண்டு காலம் அனைத்து வகையான ஆதிக்க சக்திகளுக்கும் எதிராக இந்த மண்ணிலே இன்று வரை ரத்தம் சிந்திக் கொண்டிருக்கிற சமூகம் எங்கள் சமூகம். ஏரையும் போரையும் நாங்கள் வாழ்வியலாக கருதுகிறோம். அரசினுடைய துப்பாக்கிகள் காவல்துறையினுடைய கைத்தடிகள், சாதிவெறியின் அருவாள்கள் இதனால் எங்களை அடக்கி அழித்து ஒழித்து விடலாம் என்று இந்த அரசு கனவு காணுமே ஆனால் நாங்கள் அதற்கான மாற்றுப்பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டிய நிர்பந்தத்தையும் இந்த அரசு தான் உருவாக்குகிறது. ஏன் தடுக்க முடியவில்லை என்பதை இந்த அரசு பரிசீலிக்க வேண்டும். தொடர்ந்து அரசு மக்களை பாதுகாக்க தவறினால் மக்களே தங்களை அரசாக்கி தங்களை பாதுகாக்க கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் என்பதை சொல்லி, தொடர்ந்து தமிழகம் முழுவதும் சாதி படுகொலைகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிற தமிழர் விடுதலை களத்திற்கும், மதுரை மண்ணிலே இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிற அன்பு தோழர் முத்துப்பாண்டியன் உள்ளிட்ட தமிழர் விடுதலை களத்தினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அரசினுடைய கண்களாகவும் காதுகளாகவும் இருந்து இங்கு நாங்கள் பேசுகிறதையெல்லாம் குறிப்பெடுத்துக் கொண்டிருக்கிற உளவுத்துறையினருக்கு ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறோம். தொடர்ந்து பூர்வகுடி மக்கள் சாலைகளிலே நின்று கொண்டு புலம்பிக் கொண்டிருப்பார்கள் என்று இந்த அரசு கருதிவிட வேண்டாம் என்பதை நீங்கள் அவர்களுக்கு ஒரு செய்தியாக பதிவிடுங்கள். இளைஞர்களை நாங்கள் நல்வழிப்படுத்த விரும்புகிறோம். மது போதைகள் இல்லாத தமிழகம், லஞ்ச ஊழல் இல்லாத தமிழகம், சாதி மத வெறியாட்டங்கள் இல்லாத தமிழகத்தை தான் நாங்கள் கனவு காண்கிறோம். அதற்காக எல்லா காலத்திலும் அகிம்சையை ஒரு ஆயுதமாக நாங்கள் ஏந்தி பிடிக்க மாட்டோம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.